வணக்கம், welcome to Guru Santhi Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா இல்லை காரசாரமான நண்டு மசாலா தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறோன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒன்றே கால் கிலோ அளவுக்கு நண்டு எடுத்திருந்தேங்க. க்ளீன் பண்ணி பார்த்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போ இந்த நண்டு பார்த்தீங்கன்னா இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதை அப்படி எடுத்துட்டு அப்படியே எடுத்தோம்னா அந்த பேக் சைடு ஃபுல்லாகவே வந்துடும். அதுக்கப்புறம் அது உள்ளேருந்து வேண்டாதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி அப்படியே முழுசாக தான் செய்ய போகிறேன். நீங்கள் ஹாஃபாக வேணாலும் கட் பண்ணி செய்யலாம். இப்போ மசாலாவுக்கு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். கால் ஸ்பூனை விட கம்மியாக சோம்பு சேர்த்து பொரிய விட்டுடுங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை நல்லா தாராளமாகவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மூணு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் கலர்லாம் மாறக்கூடாதுங்க. நல்லா அந்த பிங்க் கலர்லேயே நல்லா சாஃப்டாக வதங்கினா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நல்லா பொடியாக கட் பண்ண ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து விட்டுறலாம். தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் சேர்த்து வதக்கும் போது இஞ்சி பூண்டு பாத்திரத்தில் அடி பிடிக்காமல் நல்லா கிளற முடியும். பாருங்கள், எல்லாமே சேர்ந்து இப்போ நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம நண்டு சேர்த்து விட்டுறலாம். நல்லா உப்பு மஞ்சள் பொடியெல்லாம் சேர்த்து நல்லா வாஷ் பண்ண நண்டு சேர்த்து விட்டுறலாங்க. சின்னதாக ஒரு ஸ்பூனில் ஃபுல்லாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். தனி மிளகாய் பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து விட்டுட்டு நண்டுக்கு தேவையான உப்பு சேர்த்து விட்டுடுங்க. சேர்த்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நண்டு மட்டும் எப்போவுமே நல்லா பெரிய பாத்திரமாக செலக்ட் பண்ணிவிட்டு செய்யுங்க. அப்போ தான் கிளறதுக்கெலாம் நல்லா ஈஸியாக இருக்கும் நமக்கு. பாருங்கள், இப்போ எல்லா பக்கமும் அந்த உப்பு காரமெல்லாம் நல்லா பரவி இருக்குது. இப்போ இதில் நம்ம நண்டு வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துடலாம். அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. நண்டும் தண்ணியும் சமமாக இருக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். சேர்த்து விட்டுட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. இப்போ இந்த நண்டுக்கு தேவையான மிளகு பொடி, தேங்காய் பேஸ்டெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷத்துலேயே நண்டு வெந்துருங்க நல்லா. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்துருக்கிறேன். கால் ஸ்பூன் சீரகம் எடுத்துகிட்டு நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது ஒரு தேங்காய் பேஸ்ட்டும் நம்ம அப்படியே ரெடி பண்ணிடலாம். இந்த அளவுக்கு ரெண்டு துண்டு தேங்காய் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த தேங்காய் பேஸ்டெல்லாம் சேர்த்து செய்யும்போது மசாலா நல்லா உங்களுக்கு தொக்கு மாதிரி நல்லா நிறைய கிடைக்கும். நல்லா சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு முக்கால்வாசி நண்டு நல்லா வெந்திருக்குங்க நமக்கு. பார்க்கலாம். பாருங்கள், நல்லா முக்கால்வாசி தாராளமாக நல்லா வெந்துருச்சு.
நம்ம குழம்பா வேணும்னா இந்த சமயத்துலேயே ஆஃப் பண்ணிடணுங்க. கொஞ்சம் கொஞ்சம் திக்காக வேணும்னு சொன்னால், மசாலா மாதிரி வேணும்னு சொன்னால் கொஞ்சம் நேரம் விட்டுட்டு எடுக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மிளகு பொடியை சேர்த்துடலாம். இதில் நான் அரைச்சது மொத்தமும் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் வந்துச்சு. அது கூடவே தேங்காய் மசாலாவையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க அப்படியே. இப்போ இந்த தேங்காவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப சுண்டி போயிடும் அப்படியே. சூப்பரான நண்டு மசாலா நமக்கு அருமையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்க. நல்லா கம கமன் வாசனையாக இருக்குது. நல்லா கொத்தமல்லி தூவி விட்டு நல்லா சூடான சாதத்தில் இந்த மசாலா போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அதுவும் இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு நல்லா சில்லுன்னு இருக்கிறதுக்கு இது நண்டு சூடு பார்த்தீங்களா. இப்போ நண்டு சேர்த்து சாப்பிடும்போது நல்லா இந்த கோல்டுக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. சுவையான நண்டு மசாலா அருமையாக ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூடாக சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மசாலாவை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.